ஒரு வேலையுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம் சார்.
அதான் மேம், அதுதான் மேம், உங்களுக்கான நடவடிக்கை எல்லாமே எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் கிடைக்கும். ஓகேங்களா? வேறு எதுனா
மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமாவது கொஞ்சம் கருணை காட்டுங்க செஞ்சால் பரவாயில்லைங்க சார்.
சரிங்க மேம், கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக மேம்.
இந்த இப்போவுமே இப்போ என்னை விட மார்க்கு கம்மி, 97 மார்க்கு தான் எடுத்திருக்காங்க.
சரிங்களா?
அவங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு ஏன் அப்படின்னா அவங்க செகண்ட் கிரேடு டீச்சராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி வேலையில் தானேங்க சார் இருக்காங்க. அவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா?
சரிங்க மேம், நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
அவங்களுக்கு 10% ரிலாக்ஸேஷன் சொல்கிறாங்க. ஏன் எங்களுக்கு 1% ரிலாக்ஸேஷன்? அவங்க ஆல்ரெடி வேலையில் இருக்காங்க. நாங்கள் 10 வருஷமாக வேலையே இல்லாமல் தானே சார் இருக்கோம். எங்களுக்கு ஒரு பணி வாய்ப்பு வழங்கலாம் இல்லையா?
சரிங்க மேம்.
ஒரே வேக்கண்ட்டு 10 இயர்ஸில் ஒரே ஒரு வேக்கண்ட்டு தான் இருக்காங்க சார்.
சரிங்க மேம், நாங்கள்
மாற்றுத்திறனாளிகளுக்குன்னே இவ்வளோதான் வேக்கண்ட்டா? எங்களுக்கு கொஞ்சம் பணி வாய்ப்பு வழங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்சுதாங்க சார்.
சரிங்க மேம், தெரியப்படுத்துகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேம்.
Okay sir. சரிங்களா? வேறு எதுனா தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா 1100ன்ற நம்பர் கால் பண்ணுங்கள்.